சுயம், Self, நான், இதெல்லாம் ஒன்றுதான். சுயம், சுயமரியாதை, சுயநலம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். சுயத்தை வைத்து self, self confidence, selfishness, myself, yourself, ourselves, இப்படி ஆங்கிலத்திலும் சொல்லலாம். இந்த சுயம் என்பது உடலா அல்லது உயிரா என்றால் ரெண்டுமே சேர்ந்ததுதான் சுயம். அது எங்கிருந்து புறப்பட்டு வருகிறது என்றால் மனத்தில் இருந்துதான். இந்த மனம் எங்கே இருக்கிறது? மூளையில்தான் இருக்கிறது. ஆனால் மூளை மண்டைக்குள் இருக்கிறது. மண்டையை உடைத்தால்தான் நமக்கு அந்த மூளையை தெரியும். ஆனால் நமக்கு கண்ணுக்கு தெரியாத மனம் ஒன்று இருக்கிறது. நாம் சிறு வயதில் பார்த்து எதையெல்லாம் மனதில் பதித்து வைத்தோமோ அது அனைத்துமே நம்முடைய மனதில், அதாவது மெமரி, பதிந்து இருக்கிறது. காலப்போக்கில் மறந்தும் போகும், இழக்கவும் நேரிடும். ஆதலினால் சுயம் என்பது நமக்குள், நம் மனதிற்குள் உருவாக்கப்பட்டதுதான். அந்த கட்டமைப்பு தான் நான் என்றது. அந்த மனதில் எத்தனையோ விஷயங்கள் நமக்கு அன்றாடம் மனதில் வந்து கொண்டே இருக்கிறது. சுயமாக நினைப்பது சில விஷயங்கள், சில விஷயங்கள் காதால் கேட்பது, சில விஷயங்கள் கண்களால் பார்ப்பது, சில விஷயங்கள் உடலால் உணர்வது. இந்த ஐந்து உணர்வுகள்தான் இந்த உயிர். இந்த ஐந்து உணர்வுகள்தான் உயிர். இந்த உயிர் எங்கே இருக்கிறது என்றால் உடலில் சமமாக பரவி இருக்கிறது. எல்லா இடங்களிலும் எங்கேயெல்லாம் நாம் உணர்கிறோமோ, அது கழுத்திலோ காதிலோ பாதத்திலோ அல்லது தலையிலோ எங்கு கை வைத்தாலும் நாம் உணர்கிறோம். தொடு உணர்வு. அதை வைத்துத்தான் நாம் சொல்ல முடியும் இந்த உணர்வு, இந்த உயிரானது, இந்த மனதானது உடல் முழுவதும் பரவி இருக்கிறது என்பது உறுதியாக தெரிய வருகிறது. சுயம். சிலர் சுயம்பு லிங்கம் என்பார்கள். அப்படி சுயம்பு லிங்கம் என்று சொல்வது சரியானது அல்ல. ஏனென்றால் ஒரு கல்லை வைத்து பார்க்கிறோம், அதற்கு ஒன்று ஒரு வடிவம் இருக்கிறது. அந்த வடிவத்தை வைத்து இவர்கள் லிங்கம் என்கிறார்கள். அந்த லிங்கம் என்பது ஒவ்வொருத்தருடைய ஆணிலும் இருக்கிறது, ஆண் உறுப்பாக இருக்கிறது. அதற்கு பலர் பலவிதமான விளக்கங்கள் சொல்வார்கள். அதை இது சரியா அல்லது தவறா அல்லது உடன்பட முடியுமா அல்லது மறுக்க முடியுமா என்பது சுயத்தை பொறுத்தது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகள், அந்த சுயம் இருக்கும். உதாரணமாக ஒன்றை மட்டும் சொல்கிறேன். நாம் உணவை பரிமாறுகிறோம். ஒரு 100 விதமான உணவு வகைகளை பரிமாறுகிறோம். உதாரணமாக மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, முட்டை பிரியாணி, மாட்டுக்கறி பிரியாணி, பன்னிக்கறி பிரியாணி, மீன் பிரியாணி என்று பலவிதமாக நாம் அந்த உணவுகளை வைத்தாலும் அவரவர்களுக்கென்று பிடித்த விஷயத்தை அவர்கள் தேர்ந்தெடுத்து எடுத்துக்கொள்வார்கள். அதுபோல பழங்கள், நூற்றுக்கணக்கான பழங்கள் இருக்கிறது. எல்லா பழத்தையும் நாம் அதை பார்த்து அதனுடைய சுவையை அறியலாம். இருந்தாலும் சுயமாக நமக்கு இதுதான் பிடிக்கும் என்று நம்மை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறோம் அல்லவா? அதுதான் சுயம். எனவே சுயம் என்பது எனக்கு மட்டுமே, உங்களுக்கு அல்ல, மற்றவர்களுக்கு அல்ல. அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுயம் இருக்கும். இதை சரி, இது தவறு என்று சொல்வதற்கு நமக்கு அருகதை இல்லை. என்னை பொறுத்தவரையில் எனக்கு பிடித்த பழம் இது, எனக்கு பிடித்த உணவு இது, எனக்கு இதையெல்லாம் கற்றுத்தந்தது தாயும் தந்தையும் தான். என்னை பெற்றெடுத்தவள் தாய், எனக்கு கல்வி கொடுத்தவர் தாய், அதை சொல்லிக் கொடுத்தவர் தந்தை. இதற்கு அப்பால் ஒருத்தர் இருக்கிறார் என்றால் அவர்கள் ஆசிரியர், மற்றவர்கள் நண்பர்கள். இப்படி பலவிதமான விஷயங்களை நாம் அன்றாடம் தெரிந்து கொண்டே இருக்கிறோம். இதெல்லாம் எதனுடைய வெளிப்பாடு? சுயத்தின் வெளிப்பாடு. நம் மனதிலே தோன்றுகின்ற எண்ணங்கள், உணர்ச்சிகள், அத்தனையும் நம் மனதிற்குள்ளே, இந்த உடலுக்குள்ளே, மண்டைக்குள்ளே இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் போதும். இது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து எதுவாகவும் இருக்கலாம், வேறுபாகவும் இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். இது நான், இது எனது என்பதுதான் அங்கே முக்கியம். இது எனது கருத்து என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.